ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து கால் எடுக்காமே இருப்போங்க. காரணம் என்னன்னா, ஒரு 60க்கு மேற்பட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Mantra 110 L model device வந்து நம்ம சேல் பண்ணியிருந்தோங்க. ஐடியும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்துருந்தோங்க. ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம அனுப்பின டிவைஸ் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒர்க் ஆகலைங்க. அதேமாதிரி இது நம்மளுடைய பாயிண்ட் ஆப் நான் தரக்கூடிய டிவைஸ் மட்டும்தான் பிரச்சனையான்னு கிடையாது. ஆல் இந்தியா முழுசுமே இந்த ப்ராப்ளம் போயிட்டுருக்குது. அதுக்கு வந்து காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, சாஃப்ட்வேர் அப்டேட் போயிட்டுருக்குது, இந்த மாதம் இறுதி 30ஆம் தேதி வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க கம்பெனி தரப்புலேருந்து. அதேமாரி இந்த கைரேகை வைக்கிறது அப்படின்னாவே இது வந்து கவர்மெண்ட்டுடைய சைடு தான் வரும், ஓகேங்களா. இது வந்து ஆல் இந்தியாவிலும் இந்த பிரச்சனை போயிட்டுருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கால் எடுக்கலை. சரி, கால் எடுத்து சொல்கிறதுனால என்னங்க, இப்போ என்ன நம்ம திட்டுறாங்களா ஒன்றா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். ஒரு சிலர் போலவே எல்லாருமே இருக்க முடியாதுங்க. நம்மகிட்ட 5 விரலும் ஒரே மாரி இருக்குதுங்களா? இல்லை இல்லை, அதே போல் தான். ஒவ்வொருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க, ஒவ்வொருத்தர் வெயிட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தர் ஒரு ரிக்வஸ்ட்டாக பேசுகிறாங்க. ஆனால் பல பேர் பணம் கொடுங்க, நான் ரிட்டன் டிவைஸ் அனுப்புகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையிலையும் பேசுகிறாங்க. அது கொஞ்சம் மன உளைச்சலை தருது. அது இல்லாமல் நம்மளுடைய சோசியல் மீடியாவை வந்து பின்தொடர்றீங்க. அதாவது இப்போ நீங்கள் ஓகே, நம்மகிட்ட ஐடி வாங்கியிருக்கீங்க, டிவைஸ் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு கூட நான் கைட் பண்ணலாம். ஆனால் ஏகப்பட்ட கால் வருது. மிஷின் வந்து எங்கேயோ வாங்கிட்டு, ஆன்லைனில் வாங்கிட்டு, கடையில் வாங்கிட்டு, அல்லது அதர் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வாங்கிட்டு ஒர்க் ஆகுங்கும் போது அவங்களும் இதே போல் தான் கால் எடுக்க மாட்டாங்கல்ல. அதனால் என்னுடைய வாட்ஸ்அப் எனக்கு வந்து உடனே ஏகப்பட்ட பேர் கால் பண்ணுறாங்க, இதுமாதிரி டிவைஸ் வந்து ஒர்க் ஆகலைங்களே ஒர்க் ஆகலைங்களேன்னு சொல்லி. அப்போ நம்ம அவங்களுக்கும் நம்ம கைட் பண்ணோம், நம்மகிட்ட ஐடி பண்ண கஸ்டமருக்கும் கைட் பண்ணோம். அதை தாண்டி திட்டும் வாங்கணும். நம்ம சொல்லியும் புரிஞ்சிக்காமல் ஒரு சிலர் திட்டுறாங்கும் போது நம்ம கால் எடுக்க முடியாமல் போகுது. அப்போ இங்கே தான் கால் பண்ணுறாங்க, அங்கே தான் கால் பண்ணுறாங்கன்னு என்னால் வந்து ஒரு புரிதல் இல்லாதனால நம்ம எல்லா காலையும் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறோங்க, ஓகேங்களா. மற்றபடி நம்ம வந்து கால் எடுக்கக்கூடாது, உங்களுக்கு கைட் பண்ணக்கூடாது அப்படிலாம் கிடையாது. வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி அதுலேயுமே திட்டிகிட்டே தான் இருக்கிறாங்க. திட்டாமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம கைட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்களுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள், இதுதான் ரூலு அப்படின்னு சொல்லி நாம் திட்டாமல் அதுக்கான காரணத்தை சொல்லிடுறாங்க. அதனால் கொஞ்சம் நண்பர்கள் புரிந்து கொண்டு என்னுடைய வாழ்வாதாரமே உங்கள் கையில் தான். நீங்கள் வருமானம் ஈட்டினா தான் எனக்கு கம்பெனி அதன் தரப்பில் என்னுடைய பாயிண்ட் ஆஃபுக்கு உங்களுக்கு எனக்கு கீழே நீங்கள் ரீட்டெயிலராக இருக்கிறதுனால கொஞ்சம் எனக்கு கமிஷன் தருவாங்க. அப்போ உங்களை வந்து வருமானம் ஈட்டுறதுக்கு தான் எங்களுக்கான ஹார்ட் ஒர்க் நாங்கள் கொடுப்போங்க. ஏன்னா அப்போ தான் எனக்கும் வருமானம். ஆனால் அதை புரிஞ்சிக்காமல் நீங்கள் திட்டுறீங்க. நம்ம வந்து முத முதல்ல புதுசாக ஐடி போட்டாங்களா, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த டிவைஸ் என்கிட்ட தான் வாங்கணும் இல்லைங்க. நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது உங்கள் மாவட்டத்தில் கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது எங்கள் போல் மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கியிருந்தாலும் சரி, எங்கேயுமே இப்போ ஒர்க் ஆகலை, ஓகேங்களா. இந்த மாடல் தான் ஒர்க் ஆகலைன்னா எல்லா மாடலும் இதே பிரச்சனை தான். ஒவ்வொரு ரூமர்ஸ் போயிட்டுருக்கும், இங்கே ஒர்க் ஆகுது, அங்கே ஒர்க் ஆகுது. ஆனால் அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த நியூ மாடல் வாங்கியிருப்பாங்க ஸ்டார்டிங் லான்ச்லேயே, அதெல்லாம் ஒர்க் ஆகுது. லாஸ்ட் மந்த் அண்ட் இப்போ கொடுக்கக்கூடிய டிவைஸ் எதுவுமே ஒர்க் ஆகலை.
இப்போ உங்களுக்கு ஒரு டிவைஸ் வாங்கிட்டு ஒர்க் ஆகலேன்னு சொல்லி என்ன திட்டுறீங்க. நான் ஊருப்பட்ட டிவைஸ் வாங்கி வச்சுட்டு கம்பெனி ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம சேலும் பண்ண முடியல. எனக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு எவ்வளோ மனவலி இருக்கும்? ஆனால் நம்ம இந்த பிஸ்னஸ்ங்கிறது ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே முதலீடு போட்டு புது டிவைஸ் வாங்கியிருக்குங்க, கேரண்டி இருக்குது. ஓகேங்களா? மந்த்ரா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது, டிவைஸில் ஃபஸ்ட் இடம், லோ காஸ்ட்டில் நல்ல ஒரு லுக்காக நல்லா ஒர்க் ஆகிறது ஃபஸ்ட் இடம். அப்படி போய் இருக்கிற டிவைஸை வந்து மறுபடியும் வந்து ஏமாற்றிட்டு போயிடுவாங்களா? முடியாதுல்ல. எல்லாமே இது வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து அப்டேட் கொடுத்துருக்குது, இதுமாதிரி சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்கணும் பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லி. அதனால தான் பழைய மாடலாம் நேற்றிட்டு நியூ மாடல் விட்டாங்க. அந்த நியூ மாடலையும் இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லும் போது அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ அவங்களும் நம்ம வந்து கேட்டால் பொறுத்து இருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்மகிட்ட நீங்கள் கேட்டாலும் நானும் அதான் சொல்கிறேன். அதுக்கான பொறுமையை கையாளுறீங்க, இந்த பிஸ்னஸ் நிச்சயம் வெற்றி காணுவீங்க. இல்லைன்னா என்னடா ஆரம்ப கட்டமே அடி சறுக்கிருச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டிங்கன்னா இந்த தொழில் அதோட விட்டுருவீங்க. ஒரு தொழிலில் லாப நஷ்டம் இருக்கும், அதேமாதிரி கற்றுக்கிட்டு இறங்கணும்பாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டை நான் இருக்கிறேன், எதுவும் ஃபெயில்டாக விட மாட்டேன். மிஷின் ஒர்க் ஆகாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படியே ஐடி ஒர்க் ஆகும், நீங்கள் மற்ற ஆன்லைன் சர்வீஸ்லாம் bill payment, mobile recharge, D recharge, current bill கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, இதெல்லாம் ஒர்க் ஆகும். இந்த பணம் எடுக்கிறது மட்டும் தான் பிரச்சனை. அதையும் ஏடிஎம்மில் வந்து நீங்கள் எடுத்துடலாம், மைக்ரோ ஏடிஎம் டிவைஸ் வாங்கி எடுத்துடலாம். என்ன அந்த கைரேகை ஃபிங்கர் மட்டும் ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? இன்னும் ஒரு 3 நாள், 3 நாள், இன்றைக்கி தேதி 27, 28, 29, 30, ஒரு 3 நாள் பொறுத்துங்க. அதன் பிறகு என்னாச்சும் கொஞ்சம் டிலே ஆகுதுனாலும் அதுவும் கவர்மெண்ட்டுடைய சைடு தான். என்னங்க நீங்கள் இப்படி சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி மறுபடியும் 3 நாள் கழிச்சு என்ன திட்டக்கூடாது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் கால் எடுக்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க. நிச்சயம் நான் வந்து எப்பயுமே கால் எடுக்காமல் போக மாட்டேன். அப்பயும் கால் எடுக்கலைன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் அர்த்தம். அதனால தான் நான் எதாவது இருந்தாலும் வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை வாட்ஸ்அப்பில் வரும். அப்படி கால் பண்ணுறதுனால தான் நம்ம பண்ணக்கூடிய ஐடியோடைய சப்போர்ட் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து கஸ்டமர் கேர்ஸ் வந்து செட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கம்பெனியும் கைட் பண்ணும். அதனால் நானே தான் பேசணும் அப்படின்னா எவ்வளோ பேர்த்திட்ட பேச முடியும்? என்னோடய உடல்நிலையும் பார்க்கணும், பிள்ளைங்களை ஸ்கூல் கூப்பிட்டு போகணும், நான் வேலைக்கு போகணும், ஐடி போடணும். அதனால் என்னென்னா நான் என்னோடய சப்போர்ட் நீங்கள் நேரடியாக வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிருங்க. அதை தாண்டி ஒன்று ரெண்டு டவுட்டு நீங்கள் கம்பெனி சப்போர்ட் உங்க இருக்குது, என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டருடைய கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. அதை தாண்டி நான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் தான் ஹெல்ப் பண்ண முடியும். ஓகேங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எனக்கு புரியுது, நீங்கள் என்னை நம்பி தான் நீங்கள் இந்த ஐடி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. அப்போ எல்லாருமே எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் இதே சேம் பிரச்சனை தான். எல்லாருமே எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளை போல் இருக்குமாங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நான் வந்து ஜென்யூனாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால உங்களுக்கான சப்போர்ட் எப்பயுமே நம்மகிட்ட கிடைக்கும். பொறுமை பொறுமை காத்தா பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தொழிலுக்காகட்டும் எதுக்காக இருந்தாலும் பொறுமை அவசியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அன்பு ஆதரவும் தாங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீட்டை வந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லது ஒரு தகவலில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.